வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகரில் வந்து ஒரு கால் ஏக்கர் காணி ஒரு சின்ன வீட்டோட விற்பனைக்கு இருக்குது. அதாவது ஏ நைன் வீதியில இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் பாருங்க, கேட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பத்துக்கு பத்து சீமந்தால வந்து கல்லால் சீமந்த கல்லால் வந்து கட்டப்பட்டிருக்குது. அநேகமாக நான் நினைக்கிறேன் இது கோழி கூட்டுக்கு கட்டியிருப்பினம் போல. நீங்கள் வந்து அந்த மற்ற வளத்தில் வாசல் வச்சு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பெரிய மாமரம் ஒன்று முன்னுக்கு நிற்கிது. நல்ல இணல் தரக்கூடிய பெரிய மாமரம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொய்லெட்டும் ஒரு கொமட் ஒரு குளியலறை மூன்று இதுவும் செட்டப்பாக வந்து கட்டியிருக்கணும். மேலே வந்து டேங்க் வச்சிருக்கு. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் சட் சதுரமாக நல்ல வடிவாக அடைக்கப்பட்டிருக்குது. தகரத்தால் வந்து கொங்கிரீட் தூண் போட்டு அடைக்கப்பட்டிருக்குது. விலையை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்தால் கதைச்சி பேசி எடுக்கலாம்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறார். ஆகவே வந்து நான் இதில் அவருடைய நம்பரை தாரேன். நீங்கள் வந்து அவருக்கு கால் பண்ணி அவரை நேராக போய் சந்தித்து நீங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் அவரோட கதைங்க. விலையில் சம்மந்தமாக தானே வந்து கதைக்கிறேன் தம்பின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தார். ஆகவே நீங்கள் அவருடைய வந்து விலை சம்மந்தமாக கதைச்சு கொள்ளுங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு ஒரு சின்ன குடும்பம் ஒன்று இருக்கிறதுக்கு ஒரு அமைப்பான அளவான ஒரு வீடு. நீங்கள் இதில் இருந்து கொண்டே நீங்கள் வந்து வீடை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி போதிய அளவு இடம் இருக்குது. பின்னுக்கெல்லாம் இடம் இருக்குது. நான் கொண்டே காட்டுறேன். ரெண்டு ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது. காணிக்குள்ளே கொஞ்சம் தென்னை மரம் கொஞ்சம் நிற்கிது. அப்படியே கொஞ்சம் பூக்கண்டுகள் இருக்குது. கொய்யா மரம், பப்பாசி மரம், இப்படி ஒரு சில கண்டுகள் நிற்கிது. மற்றது கொஞ்சம் வாழை மரங்கள் கொஞ்சம் நிற்கிது. அந்த தொங்கல்ல தெரிகிறது பாருங்க, அந்த வாழை மரத்துக்கு அங்கால இருக்கிற ஒரு தகரம் தெரியும் பாருங்க. அதுதான் வந்து இந்த காணியினுடைய எல்லை. நல்ல சட்சதுரமாக அடைக்கப்பட்டு காணி வந்து பார்ப்பதற்கே ஒரு அற்புதமாக இருக்குது. இது வந்து ஒரு அளவான காணி உண்மையாலுமே. ஆக பெரிய காணியும் இல்லை, அதே அளவுல ஆக சின்ன காணியும் இல்லை. கால் ஏக்கர் காணி நல்ல அமைப்பாக வந்து சுற்ற வர வந்து அருக்கையாக அடைக்கப்பட்டு பார்க்குறதுக்கு உண்மையே நல்லா இருக்குது. முருங்கை மரம் எல்லாம் நிற்கிது பாருங்க, கொய்யா மரம் எல்லாம் நிற்கிது. ஒரு பெரிய வேப்ப மரமும் நிற்கிது. குழாய் கிணறு இருக்குது, குழாய் கிணறு வசதி இருக்குது, டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. நான் வீடியோ முடிவில் வந்து உங்களுக்கு குழாய் கிணறை கொண்டே காட்டுறேன்.
இந்த காணியை நீங்கள் எடுக்கணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் உரிமையாளருடைய நம்பரை தாரேன். நீங்கள் அவருடைய கதைச்சி பேசி நீங்கள் விலைகளை நேரடியாகவோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ வந்து கதைச்சி பேசி நீங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் அப்படியே உங்களுக்கு இந்த காணிக்குள்ளே இருக்கிற குழாய் கிணறையும் கொண்டே காட்டுறேன். ஏனேன் வீதியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் மோட்டார் சைக்கிளில் வரண்டா கூட ஒரு ஐந்து நிமிடம் போதுமானது இந்த காணிக்கு வாரத்துக்கு. நிறைய பேர் மெயினோட ஓரளவுக்கு கொஞ்சம் முள்ளுக்குள்ள கேட்டிருந்தீங்க. இது உங்களுக்கு ஒரு அற்புதமான காணி. இதான் பார்த்தீங்கன்னா குழாய் கிணறு. குழாய் கிணறு வந்து மேலே மேலே வந்து நல்லா மூடி கட்டப்பட்டிருக்குது. இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய விளம்பர தொடர்புக்கு இதில் நம்பர் தாரன், அதுக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தலாம். மறக்காமல் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.